டிஜிபி, ஃபயர் ஃபோர்ஸ், அதற்கு மேல எதற்கு அந்த பொறுப்பு உருவாக்குனீங்க? காரணம் சொல்லுங்க, எதுக்கு உருவாக்குனாங்க?
சார், எல்லாவற்றிலையுமே அண்ணாமலை திமுகவை விமர்சனம் பண்ணிக்கொண்டே இருக்கிறார். திமுக எந்த நல்லது செய்தாலும் அதுக்கு அண்ணாமலைக்கு பிடிக்கலையா அப்படிங்கிற திமுகவோட விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
அண்ணா, இப்ப நான் சொன்னதெல்லாம் ஆதாரத்தின் அடிப்படையில பேசினேங்க அண்ணா. நான் பேசினது எல்லாமே ஆதாரத்தின் அடிப்படையில திமுக செய்திருக்கக்கூடிய தவறை சொன்னேன், இந்து முன்னணி அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நல்லதை சொன்னேன். நான் சொன்ன டிஜிபி விவகாரத்துல பத்திரிகை நண்பர்கள் நான் தவறா சொன்னா நீங்க என்னை பிடிச்சிருவீங்க, அண்ணா டேட்டா தப்பா கொடுக்குறீங்க. நான் அரசு பள்ளி மாணவர்கள் டேட்டாவை நான் கொடுக்குறேன், அது அஞ்சு சதவீத அரசு பள்ளி மாணவர்கள் இங்க கம்மியா இருக்கிறாங்க. ஆதாரத்தின் அடிப்படையில் இடத்துல இருக்கு முதலீடு ஈர்த்ததில். ஏதோ ஒரு கார் கம்பெனி, ஒரு டயர் கம்பெனி, ஒரு நட்டு கம்பெனி, ஒரு போல்டு கம்பெனிக்கு வெளியே ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சுட்டு இந்த விவேக் சொல்லுவார் இல்லைங்க, ஏழ்நூறு ஸ்பேர் பார்ட்ஸ்ல ஓடாத ஒரு லாரி எலுமிச்சம்பழத்துல ஓடுதுன்னு. அந்த மாதிரி ஒரு நட்டு கம்பெனி, போல்டு கம்பெனிக்கு போயிட்டு அதை மட்டும் போட்டோ எடுத்து பத்திரிகை நண்பர்கள்ட்ட ஏமாத்த பாக்குறாங்க. இங்க இவங்க வந்துட்டாங்க, அவங்க வந்துட்டாங்க. உத்தரப்பிரதேசம், குஜராத், மகாராஷ்டிரா, தெலங்கானா பாருங்க, ஆந்திரா பாருங்க, எவ்வளவு நிறுவனங்கள் அங்க போறாங்க. அதனால் ஏமாற்று ஏமாற்றுகின்ற வேலை பத்து பத்து லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் கோடி, ten point two six lakh crore அவங்க அதிகாரப்பூர்வ கணக்கு. வெள்ளை அறிக்கை கொடுங்க, எப்ப வந்துச்சு, எங்க வந்துச்சு, பில்டிங் ஆயிருச்சா, செங்கல் வச்சாச்சான்னு. இன்னைக்கு முதலமைச்சர் ஜெர்மனி போக வேண்டிய அவசியம் என்ன, லண்டன் போக வேண்டிய அவசியம் என்ன? சரி, ஒருவேளை ரிட்டையர்மெண்ட் ஹாலிடேவா எடுத்துக்கிட்டா எனக்கு சந்தோஷம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்துல நமக்கு ரிட்டையர்மெண்ட் தமிழக மக்கள் கொடுக்க போறாங்க, நம்ம ரிட்டையர்மெண்ட் ஹாலிடே போலான்னு. என்ன அதனால என்ன லாபங்கன்னா, மத்திய அரசு இருக்கு, தொழில் ஈட்ட வேண்டியது அவங்க பொறுப்பு. இன்வெஸ்ட் இந்தியா இருக்கு, அவங்க பண்ணுவாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள அந்த கம்பெனி நுழையும் பொழுது பிரச்சனையை சரி செய்வதுதான் இன்வெஸ்ட் தமிழ்நாட்டினுடைய வேலை. நீங்க அங்க போறது வேலை கிடையாது. சரி போங்க. மோடி அவர்களும் குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும்போது ஜப்பான், சைனா போய் பணம் கொண்டு வந்தார். அதுக்காக நான் நீங்க போறது தப்புன்னு சொல்ல, போனதுக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்கிறேன். பத்து லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க. நட்டு போல்ட்டு எலுமிச்சம்பழத்தை தவிர என்ன கொண்டு வந்தீங்கன்னு காட்டுங்க. இல்லாட்டி எழுநூத்தி ஐம்பது ஸ்பேர் பார்ட்ஸ்ல ஓடாது, முன்னாடி மாற்ற எலுமிச்சம்பழத்துல ஏன்னா ஓடும். நான் கேட்கல, மக்கள் கேட்கறாங்க.
அமெரிக்க வரி விதிப்புல ஐம்பது percent cotton industry in so many sectors எல்லாமே வந்து பயங்கர லாஸ். சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுது?
ஆனா நிதி அமைச்சர் அவங்ககிட்ட நேற்று நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், தலைவர்கள் எல்லாம் சென்னையில ஒரு நீண்ட விவாதம் நடத்தினாங்க. மாநில தலைவர்கள்லாம் இருந்தாங்க. இன்னைக்கு நம்முடைய மத்திய அரசு போர்க்கால அடிப்படையில அமெரிக்காவுக்கு இங்கிருந்து நாம் எக்ஸ்போர்ட் செய்யற நம்முடைய இது பாத்தீங்கன்னா ஐந்துல கிட்டத்தட்ட ஒரு சதவீதம், இருபது இருபத்தி இரண்டு சதவீதம் இன்னைக்கு அமெரிக்காவுக்கு மட்டும் போகுது. ஸோ ஐம்பது சதவீத வரி விதிப்பு என்பது நிச்சயமா இங்க இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்களுக்கு அது ஒரு பின்னடைவு தான், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா அரசு இதை உணர்ந்து தயார்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.